போகும், அவ்வளோ சந்தோஷம் வரும். இவருடைய வெற்றி நம்ம வெற்றிடா, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தோணும். இவரை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அண்ணாந்து பார்க்க தோணும், என் அண்ணன்டா அப்படின்னு பெருமையாக சொல்ல தோணும். எனக்கு இது தெரியவே தெரியாதே, அவருக்கும் எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு நிறைய பேர் இருந்தாலும் சூரியன் நம்ம அண்ணன் மாதிரிப்பா அப்படின்னு எல்லாரும் உறவை கொண்டாடக்கூடிய ஒரு அன்பான அண்ணன். யாரை அரங்கத்தில் பார்த்தாலும் நடைபாதையில் பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு நடக்கும் அன்பான அண்ணன். அண்ணன் நல்லா இருக்கீங்களா, நான் சௌக்கியமா இருக்கேம்மா அப்படின்னு மனசால ஆழ மனதிலிருந்து சந்தோஷத்தை பகிரக்கூடிய அன்பான அண்ணன் எங்கள் சூரிய அண்ணன். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கும் அத்தனை அக்கா தங்கைமார்களுடைய குழந்தைகளுக்கு மாமன் என்ற வடிவம் எடுத்து ஒரு மிக அழகான கதையுடன் இந்த அரங்கத்தில் எங்களுடைய நாயகன், please put your hands together, எங்க ஹீரோ சூரிய அண்ணனுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் everybody. படத்தின் எங்கள் குட்டி ஹீரோ, எங்கள் குட்டி நாயகன் லட்டு அப்படின்னு செல்லமா அவரை செட்ல கூப்பிடுவாங்க. நான் 5 லைன் பேசி ஆகணும், என்ன எப்ப கூட்டிட்டு போவீங்க ஸ்டேஜுக்கு அப்படின்னு ஒரு பெரிய கடமை உணர்ச்சி, என்ன என்ன வேலை பாக்குற நீ அப்படின்ற மாதிரி என்ன கேட்டுட்டான். அதனால இந்த குழந்தை பேசி ஆகணும். ஒரு பெரிய கைத்தட்டல், சூப்பரான விசில்ஸ் எல்லாம் கொடுத்துடலாம். பேசிடலாமா? ரெடி? நீ பேசுறேன்னு சொன்னியடா, 5 பேருக்கு thank you சொன்னு சொல்லியே. சரி, எல்லாரும் கண்ணு முடிக்கோங்க, அப்ப அவர் சொல்வார். ஓகேங்களா? எல்லாரும் கண்ணு முடிக்கலாமா? சரி, அப்ப திரும்பிட்டு பேசலாமா? யாருக்கும் thank you சொல்ல போறது இல்லையா? என்னடா முடிஞ்சிருச்சா? போலாமா? சொல்ல போறியா?
எல்லாத்துக்கும் thank you. இந்த படத்தில் சூஸ் பண்ண அப்பாவுக்கு thank you. Producer அங்கிளுக்கு thank you. Suri மாமாவுக்கு thank you. அத்தைக்கு thank you. Swasika அக்காவுக்கு thank you.
ஏய், இவங்க அத்தா அந்த அம்மா அக்காவா? அது அம்மாடா உனக்கு?
ஆ டிபார்ட்மெண்ட்க்கு thank you. Production டீமுக்கு thank you. Camera டீமுக்கு thank you. நான் யாரையாச்சும் விட்டுட்டேன்னா அவங்களுக்கும் thank you.
Thank you, bye.